வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காலநிலையில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இன்றைய தினம் மொன்றியலிலே மழை பெய்த வண்ணம் இருக்கிறது. மழை நேரங்களில் எப்படி இந்த வீதிகள் இருக்கும், கடற்கரை எப்படி இருக்கும், மரங்கள் எப்படி இருக்கும் என்பதை இன்றைக்கு காட்டப் போகிறேன். பாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற ஒரு மரம் உண்டு. பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. மழையில் அப்படி ஆடுதும் இல்லை, அசைதும் இல்லை, அப்படியே நிற்கிது மரம் பாருங்க. எங்களோட வீட்டு முன்பக்கம் முன்பக்கத்தில் நிற்கிற மரங்கள் எந்த விதமான ஒரு அசைவும் இல்லாமல் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. வீடுகளெல்லாம் நார்மலாக அப்படி தான் இருக்கும். என்னென்னு சொன்னால் வீடுகளுக்குள்ளே இருந்து யாருமே வெளியால் வர மாட்டினோம். இதெல்லாம் கார் பார்க்கிங். இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் நடந்து நேராக போனோம்டா கடற்கரை இருக்குங்கட. கடற்கரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கோ, இந்த இடமெல்லாம் மழை பெய்ய நல்ல வடிவாக இருக்கும் பாருங்க. உண்மையிலே இங்கே வந்து என்ன ஒரு அழகுன்னு சொன்னால் பெய்கிற இந்த மழைகள் எல்லாமே வந்து வழிஞ்சோடிடும். இங்கே பாருங்கோ, இதால் வழிஞ்சு வார இந்த தண்ணி எல்லாம் எப்படி போகுதுன்னு பாருங்க. இங்கே இப்படியே வந்து இந்த பக்கத்தால் வந்து பாருங்கோ, இப்படி இடைக்கிட இப்படி பெரிய கால்வாய் அமைச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதுக்குள்ளால இந்த தண்ணி எல்லாம் கீழே போயிடும். இந்த சிஸ்டங்கள் இல்லாதாலாம் இந்தியாவில் தண்ணிகள் எல்லாம் ஊர்களுக்கு பூந்துரும் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதால தான் இதுக்குள்ளால இது சரியான ஆழத்துக்கு போகும். இந்த இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருந்து தண்ணி எல்லாம் ஓடி இதுக்குள்ளால போகுது. இப்படி பக்கம் பக்கங்கள் எல்லாம் இருக்கும் பாருங்க. உண்மையிலேயே எங்களோட வீதிகளை பாருங்க எவ்வளவு க்ளீனாக இருக்குன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் ரெண்டு நாள் இந்த ரோட்டு வந்து துப்புரவு செய்யப்படும். அதாவது வந்து இங்கே நான் நிற்கிற இந்த பக்கம் வந்து திங்கக்கிழமையும் அடுத்த பக்கம் வந்து வெள்ளிக்கிழமையும் ரோட்டில் இருக்கிற சகல குப்பைகளும் வந்து வேக்யூம் மாதிரி ஒரு மிஷின் வந்து எல்லாத்தையும் இழுத்தெடுத்துண்டு போயிடும். அதால் இந்த ரோட்டு பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா. ரோட்டு வந்து நல்ல க்ளீனாக இருக்குது. இது வந்து நடப்பாதை, ஆட்கள் நடக்கிறதுக்குன்னு சொல்லி இப்போ நடப்பாதை இருக்கும். வீதியில் ஒரு சிவப்பு கலர் மாதிரி ஒரு இருக்கிற பாருங்க, இது சிவப்பு கலர் மாதிரி ஒன்று இருக்குல்ல. இது வந்து என்னன்னு சொன்னால் இந்த வீடுகள் நெருப்பு பிடிச்சா தீயணைப்பு படையினர் வந்து இதில் தான் தங்களோட தண்ணியை கனெக்ட் பண்ணி வீடுகளுக்கு அடிக்கணும். அப்போ இந்த இடங்களுக்கு கிட்ட கார் பார்க் பண்ணல. அஞ்சு பாருங்க, இந்த இடைவெளியில் கார் எதுவுமே யாரும் பார்க் பண்ண முடியாது. ஏனெண்டா அவைகள் வந்து எமர்ஜென்சிக்கு வேலை செய்கிறதுக்காண்டி இது விட்டுருப்பினோம். அப்படி நீங்கள் இதில் அப்படி பார்க் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு தண்ட பணம் அறவிடப்படும். செவ்வரத்தம்பு இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க, பர்பிள் கலர் செவ்வரத்தம்பு.
இந்த மஞ்சள் கோடு வந்து என்ன அர்த்தம்னு சொன்னால், இதில் மேடா இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் இந்த மஞ்சள் கோடு வச்சிருக்கு. நான் சொன்ன அந்த கடற்கரை அடி இது வந்து ஆட்கள் இளைப்பாறுவதற்குரிய ஆசனம் போட்டிருக்கு. இங்கே வந்து எல்லா ஊர்கள்லையுமே நீங்கள் பார்க்கலாம், சின்ன சின்ன ஆட்கள் இளைப்பாறுற இடங்கள் இருக்கும். அதாவது வந்து கோடை காலத்தில் மக்கள் வந்து இது வழியே இருந்து இருக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோடை காலத்தில் மக்கள் இருந்து இளைப்பாறுற இடம் கூட எவ்வளவு துப்புரவாக வச்சிருக்கணும்னு பாருங்க. நான் சுற்றி இப்படி உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க, எவ்வளவு துப்புரவாக இருக்கணும். துப்புரவு செய்கிறதுல இந்த வெளிநாடுகள் முன்னணியில் நிற்கும். எங்களை ஊர்வல் மாதிரி இல்லை. இங்கே வந்து துப்புரவு சரியான கூடுதலாக இருக்கும். இது பாருங்க, மழை நேரத்தில் நீர்நிலையில் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா, எல்லாம் அமைதியாக இருக்கு. அந்த நான் உங்களுக்கு காட்டினேன், அப்போது ஓடி வர தண்ணி எல்லாம் இங்கே வந்து தான் சேரும், இந்த கடலுக்கெல்லாம் வந்து சேரும். இது கடல் என்று சொல்றதை விட நீர்நிலை, ஒரு ஏரி தான் இது. ஏரின்றது கடல்ன்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னால் இது வந்து ஒரு நீர்நிலை. அதாவது வந்து இந்த கனடாவை பொறுத்தவரையில் சுற்றி நீர்நிலைகள் தான் இருக்குது. நிறைஞ்ச கடல் வளம் கொண்ட ஒரு நாடு. இங்க பாருங்க, கடல் எவ்வளவு அமைதியாக இருக்குன்னு பாருங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எல்லா இடமுமே அரசாங்கத்தால் வைக்கப்பட்டிருக்கும் குப்பை போடுற இடம். நீங்கள் காபச்சுகளை வெளியால் போடாமல் நீங்கள் கொண்டு வந்து இதுக்குள்ளே போடலாம். வெளிப்புறங்களில் எதையும் எறிய வீச தேவையில்லை. கொண்டு வந்து இதுக்குள்ளேயே நீங்கள் எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தானே, இந்த இடம் வந்து சைக்கிள் ஓடுறதுக்கான இடம். ரோட்டில் வந்து அந்த நடுவில் கார் போகும், அங்கால பக்கம் ஆட்கள் நடக்கிற இடம். இது வந்து சைக்கிள் ஓடுறதுக்கண்டு சிறப்பாக செய்யப்பட்ட ஒரு இடம். இதெல்லாம் சைக்கிள் ஓடலாம். ரெண்டு பக்கம் இருக்குன்னு யோசிக்கிறீங்க, ஒரு பக்கம் வாராக்கள், ஒரு பக்கம் போராக்கள், ரெண்டு பக்கமும் அழகா அவைகள் அந்த விதிமுறைகளை பின்பற்றி சைக்கிள் ஓடுவினம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கார் போகிறதுக்குரிய பாதை. ஒரு பக்கம் கார் போகிற பாதை பாருங்க, மற்ற பக்கம் கார் வார பாதை. இங்கே இதுக்குள்ள இதுக்குள்ள பாருங்க, இதுவும் அந்த ரேனேஜ் தான். நான் சொன்னேன் உங்களுக்கு, அதில் காட்டினேன். தண்ணிகள் எல்லாம் வடிஞ்சோடுறதுக்கான இடம் தான் இது. இந்த இதுக்குள்ளால தண்ணி உள்ளுக்குள்ளே போகும். இங்கே பாருங்க, இதில் ஒன்று இருக்குது, இங்கே அதுலேயும் ஒன்று இருக்குது. இப்படி எல்லா இடமுமே இது இருக்குது. இது இருக்கிறபடியே தான் இவ்வளவு மழை பெஞ்சும் பாருங்க, ரோட்டில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கையில். இங்கே பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து ஒரு பக்கத்தால் போகிறது, மற்ற பக்கத்தால் வாரது. ஒருத்தரும் இந்த விதிமுறைகளை மீறி போக மாட்டோம். இங்கே இந்த பக்கத்தால் வரவே இந்த பக்கத்தால் வருவினம், அந்த பக்கத்தால் வரவே அந்த பக்கத்தால் வருவினம். ஒரு காலமும் விதிமுறைகளை மீறி அவை ஓட மாட்டினோம். அப்படி ஓடினாலும் விதிமுறைகளை மீறி ஓடினா காவல்துறையால் அவைக்கு தண்ட பணம் அறவிடப்படும். இதில் இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அரட் அண்ட் ஃப்ரெஞ்சில் இருக்குது. இங்கிலீஷில் ஸ்டாப்னு சொல்லலாம், அல்லது நில்லுன்னு தமிழில் சொல்லலாம். இதுன்ற அர்த்தம் என்னென்னு சொன்னால், இதில் இப்போ இப்போ இந்த ரோட்டால் வந்து கொண்டிருக்கிறதுல முதலாவது வாரவர் இதில் நின்று தான் போக வேணும். முழு முழுதாக அவர் பிரேக் பிடிச்சு தான் போகணும். யார் முதல் வர்றாரோ அவர் இதில் நிற்க வேணும். அடுத்து வாரவர் அடுத்த ரோட்டில் நிற்பார். அப்போ பிறகு இவர் வா நின்று பார்த்துட்டு இவர் எடுத்த அப்புறம் தான் அடுத்தவர் வாகனத்தை எடுக்கலாம். இதுவும் வந்து சரியான கவனிக்கத்தக்க ஒரு சிக்னலாக கனடாவில் இருக்குது. இதை மீறி ஒருத்தர் வாகனத்தை எடுப்பாராக இருந்தால் அவர்கிட்ட இருந்து மூன்று பாயிண்ட்ஸ் கழிக்கப்படும். அதே நேரத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு டாலர் தண்டப்பணமாக அறவிடப்படும். எங்கன்னு சொன்னால் அதில் மஞ்சள் சைனாக காட்டியிருக்கு. என்னென்னு சொன்னால் இந்த ரோட்டில் இதில் மேடு இருக்குன்றது தான் அது காட்டுது. வாகனம் ஓடி வாராக்கள் இதில் வரைக்குள்ள இதில் மேடு இருக்குன்னு சொல்லி. மற்ற இந்த பக்கம் இருக்கிற இந்த சைன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வாகனம் நிறுத்த இயலாது என்றதான் இந்த சைன். இப்படி போட்டிருந்தா இந்த வீடு விற்க போட்டிருக்கன்ற அர்த்தம். இந்த வீடு விற்கிறதுக்கு போட்டிருக்கணும். அதில் போட்டிருக்க வந்து மஞ்சள் கலரில் அது பாருங்கோ. இது வந்து என்னென்னு சொன்னால் வீதி கடவைன்னு சொல்கிறது, வீதியை கடந்து போகிறது, நடக்கிற ஆட்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்காண்டி. இப்போ நடக்க ஒருத்தர் இல்லைன்னு சொன்னால் வாகனம் தண்டை பார்த்தா போகும். யார் நடக்கிறதுக்கு நினைக்கணும்னு சொன்னால் அதை நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். அதில் ஒரு பாக்காட்டினா இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு சின்ன ஒரு இடம் ஒன்று இருக்குது. இதுவும் வந்து ஆட்கள் இளைப்பாடுறதுக்கான ஒரு இடமாக தான் இருக்கும். பாருங்க, இங்க பாருங்க, பெஞ்செல்லாம் போட்டிருக்கு. ஆட்கள் வந்து இதுக்குள்ளேயும் இருக்கலாம். இங்கே அடுத்த ரேனேஜ் இங்கே பாருங்க. இப்படி இந்த இடம் எல்லாமே இந்த ரேனேஜ் இருந்து கொண்டு தான் இருக்கும்.
இது இந்த இது வந்து ஒரு ஒரு வழி பாதையாக தான் இருக்கும் பாருங்க. இஞ்சால ஒரு பக்கம் போகிற காரெல்லாம் எந்த பக்கம் பார்க் பண்ணியிருக்கோ அந்த பக்கம் போகிறது. இதில் அடையாளமும் காட்டியிருப்பேன், வா எந்த பக்கத்தால் இது போகலாம். முடிஞ்சு பாருங்க, இதில் காட்டியிருக்கு பாருங்க. அந்த பக்கத்தாலாம் போகிறோம். பாருங்க, அந்த ஸ்டொப் வந்து இதில் ஸ்டொப் இல்லை, அப்போ இதில் நிற்க மாட்டேன், இதில் போவினும். அப்போ இங்கே பாருங்க, இதில் பாருங்க அந்த அடையாளம் காட்டியிருக்கு பாருங்க, எந்த பக்கத்தால் போகிறன்ற அடையாளம் இதில் காட்டியிருக்கும். அப்போ இது ஒரு வழி பாதையாக தான் இருக்கும். இந்த வீடு வந்து மிகவும் பழையான ஒரு வீடு, எத்தனையோ ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு வீடு. அரசாங்கத்தால் இந்த வீடு வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்சம் ஆண்டில் இந்த வீடு கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. பழைய வீடு ஒன்று பாருங்க, அது சம்பந்தமான இதில் அரசாங்கத்தால் இந்த சிட்டியால் இது அறிவிக்கப்பட்டிருக்குது. எப்போ கட்டப்பட்டது, ஆறு இந்த வீட்டை இருந்தவே, ஏன் இந்த வீடு இப்படி இருக்குதுன்றதை அதில் சொல்லியிருக்கணும். இது வந்து இந்த சைடு நான் முதலே சொன்னான், வாகனங்கள் விடையலாது, இந்த பக்கங்களில் விடையலாது. என்னென்னு சொன்னால் இது வந்து இரு வழிப்பாதை. அப்போ இதில் காரை பார்க் பண்ணினா ஆட்கள் போக இயலாது, வாகனம் போகிறது கஷ்டம். அதால் அது சொல்லியிருந்தாங்க. சைன் என்று சொல்லியிருந்தான் தானே. இப்போ பாருங்க, இந்த வாகனம் வருது பார்த்தீங்களா, நின்று தான் வாகனம் எடுக்கணும்.
Nèg nèg sa yo, nèg sa yo, e pi mal pase Ariel.
இதுதான் அந்த ஸ்டாப் சைன். இதுவும் வந்து ஒரு பழங்காலத்து வீடு தான். ஆனால் இது ஒரு ஸ்கூலாக இருந்ததுன்னு சொல்லி நம்ம முந்தி வந்து இது ஒரு ஸ்கூலாக இருந்ததுன்னு சொல்லி இதுவும் ஒரு பாதுகாக்கப்படுற ஒரு வீடாக இருக்குது. இதை மாதிரி நிறைய வீடுகள் இந்த வீதியின் இரு மரங்களையும் இருக்குது. அது அரசாங்கங்கள் அதை பாதுகாத்து வருது. என்னென்னு சொன்னால் இது பழமையான வீடுகள் அந்தந்த அமைப்பிலே இருக்குது. ஒரு காலத்தில் ஒரு ஸ்கூலாக இருந்ததான்னு சொல்லி சொல்லி வேணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடை காலத்தில் எங்களோட வீடுகளை எல்லாம் நாங்கள் இப்படி பூங்கன்றுகள் எல்லாம் வச்சு அலங்கரிப்போம். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு நாலு மாதம்தான் இவையில் இந்த காலமாக இருக்கும். புறாங்கால பனிப்பொழிவை துவங்கிடும். பனிப்பொழிவு வந்தால் இந்த இடமெல்லாம் சினோ கொட்டி மூடி மறைச்சிடும். அதால் இந்த நாலு மாதமும் இங்கே வந்து நாங்கள் இன்னமும் எங்களோட வீடுகளில் பூங்கன்றுகளை வைக்கலாம், தோட்டங்களை வைக்கலாம், எல்லாம் செய்து கொள்ளலாம். இங்கே பாருங்கோ, அதில் இப்போ போன கார் அதில் ஸ்டாப் பண்ணி நிற்கிது. ஏன்னு சொன்னால் அதில் ரெட் லைட் விழுந்துட்டு. என்னென்னு சொன்னால் ஆட்கள் இருக்கோ இல்லையோ இங்கே இந்த சிக்னல்கள் வந்து சரியாக பார்க்கப்படும். அங்கே பாருங்க, அதால் தான் இது ரெட் லைட் விழுந்ததுன்னு சொன்னால் அவை நின்று தான் போவினோம். எங்களோட ஊர்கள் மாதிரி எங்களோட ஊர்களில் இருக்கிற சரியான பிரச்சனை இதுதான். என்னென்னு சொன்னால் இருக்கிற இந்த என்ன சொல்கிற விதிமுறைகளை மீறுறது. அரசாங்கம் என்று சொல்லப்படுறது எங்களை பாதுகாப்பதற்குரிய அரசாங்கமாக தான் அது இருக்குமே ஒழிய தங்களை பாதுகாத்து கொள்றதுக்கான ஒன்றா அது இருக்காது. இப்படி வேலி போடப்பட்டிருக்கின்ற அர்த்தம் என்னன்னு சொன்னால், இதுக்குள்ளே போ யாரும் போக வேண்டாம்னு சொல்லி. ஒன்றில் இந்த வீடு இந்த வீடு வந்து வேலை நடக்கிற இடமா இருக்கும், அல்லது இது அரசாங்கத்தால் போகக்கூடாதுன்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட ஒரு இடமா இருக்கும். என்னன்னு சொன்னால், இந்த வீடு நான் நினைக்கிறேன் வேலை நடந்து கொண்டிருக்கு, அதால் வந்து இப்படி இப்படி தடுப்பு போட்டிருப்பின மாதிரி சொன்னால் உங்களுக்கு போகக்கூடாதுன்றது. இங்கே ரெட் லைட் விழுந்துட்டு வந்த வாகனங்கள் எல்லாம் நிற்குது. ஆனால் அடுத்த பக்கம் எந்த விதமான வாகனமும் இல்லை. நினச்சா அவையில் எடுத்துன்னு போகலாம். ஆனால் அவையில் அப்படி போக மாட்டேன். வேணும்னு சொன்னால் விதி அப்படி இருக்குது. இந்த கோட்டை தாண்டி வந்து நிற்க மாட்டேன். இப்போ பாருங்க, விழுந்துட்டு க்ரீன் லைன் விழுந்துட்டு வாகனங்கள் போகும். இது ஒரு முச்சந்தி. இது பாருங்க, இது ஒரு முச்சந்தி. அங்கேருந்து வாகனம் பெறும், இங்கேருந்து வாகனம் பெறும். எல்லாமே வந்து இந்த சிக்னல் மூலம்தான் வேலை செய்யும். இந்த கிரீன் கலர் வாளி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் என்ன ரீசைக்கிள்ன்றது, திரும்பவும் பாவிக்கக்கூடிய குப்பைகளை இதுக்குள்ள போட்டு வைப்போம். அவைகள் அதை எடுத்துக்கொண்டு போவினோம். இது கண்டு ஒவ்வொரு நாள் இருக்குது. ஒவ்வொரு நாளை ஒவ்வொரு நாளையில் ஒவ்வொரு குப்பைகள் க்ளீன் பண்ணுவினோம். அப்போ ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு ஒரு குப்பைகள் எடுத்துகிட்டு போவினோம். உக்கக்கூடிய குப்பைகள் ஒரு நாளில், உக்காத குப்பைகள் ஒரு நாளில், மீள் சுழற்சிக்கு பாவிக்கிற குப்பைகள் ஒரு நாளைக்கு என்று சொல்லி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமாக அந்த குப்பைகளை அவைகள் க்ளீன் பண்ணி கொண்டு போவினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலத்தில் மிகவும் பெருமதி மிக்க ஒரு பொருளாக இருந்த ஒன்று இப்போ வேண்டத்தகாத ஒரு பொருளாக வந்து இப்போ மாறிட்டு. ஆனால் இங்கே என்ன ஒரு நன்மைன்னு சொன்னால், இந்த இந்த நாட்டில் இருக்கிறவைகள் தங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் அதை அப்படியே எல்லாத்தையும் கவனமாக கொண்டு வந்து வெளியால் வேணும். பாருங்க, அந்த டிவிக்குரிய ரிமோட் கூட அதுக்கு மேலே வச்சிருக்கணும். யாரும் கொண்டே பாவிக்கலாம் பாவிக்கட்டும் என்ற அந்த ஒரு தன்மையில் அதை வச்சிருக்கணும். ஆனால் என்னென்னு சொன்னால் மழை வந்து இன்றைக்கு பெஞ்சிட்டுது. இது நாங்கள் ஒரு காலத்தில் எவ்வளவோ பொறுமதியான ஒன்று டிவியாக இருந்தது. இப்போ வந்து தேர்டு வேறு கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று குப்பை வாளி இருக்குது. நடுவில் இருக்கிற ப்ரௌன் வந்து கொம்போஸ்ட், நாங்கள் வீட்டில் பாவிக்கிற மீன், இறைச்சி, முள்ளுகள் அதை போட்டு வைக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது குப்பை போடுறது. மற்றது வந்து மீள் சுழற்சிக்கு பாவிக்கிற ரீசைக்கிள் இருக்கிற காபேஜ் வாளிகள். இந்த சிக்னல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமைகளில் பத்து தொடக்கம் பதினொன்று வரைக்கும் கார்கள் இந்த பக்கத்தில் பார்க் பண்ண முடியாது. அதுதான் அது காட்டுது. அப்படி நீங்கள் மீறி இதில் விட்டுருந்தீங்கன்னு சொன்னால் தண்டப்பணம் அறவிடப்படும். முதல்ல எண்பது டாலராக இருந்தது, இப்போ தொண்ணூறு டாலர் ஆகியிருக்கு அதுக்குரிய தண்டப்பணம். இது வந்து ஒரு பெரிய பார்க் உண்டு. கோடை காலத்தில் இந்த ஸ்டேஜில் நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்படி இப்படி லைட் போட்டிருந்தாருண்டா எமர்ஜென்சின்ற அர்த்தம். அவர் ஏதோ எமர்ஜென்சியாக இதில் அவர் நிப்பாட்டி இருக்கிறாருன்ற அர்த்தம். இங்கே பாருங்க, இது வந்து நாங்கள் வாடகைக்கு கார் எடுத்து வாடகைக்கு சைக்கிள் எடுத்து ஓடுற இடம். கிரெடிட் கார்டை வச்சு நாங்கள் இந்த இந்த சைக்கிள் எடுத்து ஓடலாம். இது பாருங்க, இந்த சைக்கிள் எடுத்து நாங்கள் ஓடி திரியலாம். ஓடி போட்டு இதை கொண்டு நாங்கள் இன்னொரு இதை மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல நாங்கள் அந்த கா சைக்கிளை ரிட்டர்ன் பண்ணி போட்டு போகலாம். இதே மாதிரியே வேறு எங்கேயாவது நாங்கள் போகிற இடத்துல இருக்கிற இடத்த இந்த இந்த சைக்கிளை இதில் கொழுவிட்டு விட்டோம்னு சொன்னால் அது திருப்பி ஓகே ஆகிடும். இதுதான் நடைமுறை. இங்கே பாருங்க, சைக்கிள் எல்லாம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பார்க் உண்டு. இதுலேயும் வந்து பாருங்க, ஆட்கள் இருக்கிறதுக்குரிய பெஞ்ச் போடப்பட்டிருக்கும். எல்லாமே வந்து இந்த மாநகர சபையால் இது நிர்வகிக்கப்பட்டு கொண்டிருக்கும். இப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து இருக்குது ஒன்று காபச்சு போடுற இதுகள் இருக்குது பாருங்க. இங்கே காபச்சுகள் போடுற இடம். இந்தியாவில் வந்து சின்ன பிள்ளை விளையாடுறதுக்குரிய பார்க் இதுகள் வந்து நாங்கள் எங்களுக்கு டைம் இருக்கிற நேரங்களை வந்துருந்து சாப்பிடலாம். அப்படியெல்லாம் இந்த அப்படி வசதியெல்லாம் இந்த பார்க்கில் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பார்க்குக்கு வழியாக எல்லாம் அரசாங்கத்தால் எப்படி பூங்கன்றுகள் வச்சு பராமரிக்கப்படுதுன்னு பாருங்க. இது அரசாங்கம் முற்றுமுழுதாக அரசாங்கமே இதை பார்த்துக்கொள்ளும். இது பாருங்க, பூங்கன்றுகள் வச்சு இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து எவ்வளோ நீட்டாக வச்சிருக்கேன்னு பாருங்க. இந்த இந்த நேராக அப்படி அதான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, சில பேர் புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்க நீங்கள் யோசிக்கலாம், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச நடைமுறை தானே, இதை ஏன் சொல்லி கொண்டிருக்கிறார் இவர் என்று நீங்கள் யோசிக்கலாம். இல்லை, இது கூடுதலாக வீடியோ பார்க்குறாக்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் இல்லை, தாயக பகுதியில் இருக்கிறாக்களுக்காண்டியும் இதை பற்றி தெரியாதவைக்காண்டியும் தான் நான் இதை சொல்லி கொண்டிருக்கேன். தெரியாத ஆக்கள் மற்ற ஆக்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னா எங்களோட ஊரில் இருக்கிற மணிவாழை, இது பாருங்க, எல்லாத்துக்குமே மணிவாழை இருக்குது. நிறைய பேர் கனடாவுக்கு வரணும் கனடாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க. கனடாவுக்கு வரலாம். ஆனால் கனடாவுக்கு வந்தால் கடினமாக உழைக்கிறாக்கள் கனடாவுக்கு வரலாம். கனடாவுக்கு வந்துட்டு சும்மா காசு உழைக்கலாம்னு நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் தயவு செய்து கனடாவுக்கு வரவழிக்கிடாதீங்கோ. கனடான்றது பார்க்க உங்களுக்கு வடிவாக இருக்கும். ஆனால் இந்த நாட்டில் வந்து நீங்கள் உழைக்கிறாக்கள் வரணும். இந்த நாட்டில் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறார்கள் இந்த நாட்டுக்கு நீங்கள் வரலாம். வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கலாம். அதை விட்டு போட்டு கனடாவுக்கு போனால் நல்லா இருக்கலாம்னு நினச்சோண்டு யாரும் கனடாவுக்கு வரவழிக்கிடாதீங்கோ. அப்படி அப்படி வார உங்களுக்கு இது கனடா ஏமாற்றமாக தான் இருக்கும். கனடா வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு நாடு.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பார்க்குக்குள்ள வந்து நீங்கள் நாய் கொண்டு வரலாம்னு போட்டிருக்கு பாருங்க, க்ரீனாக போட்டிருக்கு. அப்போ இந்த நாயை நீங்கள் கொண்டு வரலாம். நாய் வாக்கிங் வர்றதுக்கும் இந்த பார்க்கில் அலவுட் இருக்குது. அப்போ நீங்கள் நாயை கொண்டு வரலாம். இது பாருங்க, இந்த பெஞ்செல்லாம் போட்டிருக்கு. இது வெளியெல்லாம் வந்து நீங்கள் இருக்கலாம். சின்ன பிள்ளைகள் ஊஞ்சல் ஆடலாம். அப்படி வசதியெல்லாம் இந்த அரசாங்கம் இங்கே செய்து கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அல்லது உறவுகளே, இன்றைக்கு உண்மையிலே நான் இந்த மழை பொழிவை காட்டணும் மட்டும் தான் வந்தேன் நான். ஆனால் உங்களுக்கு இந்த கனடாவின் சில சட்டத்திட்டங்கள், கனடாவில் இருக்கிற சில சிக்னல்கள், இருக்கிற சில நடைமுறைகள் பற்றியெல்லாம் உங்களோட கதைச்சிருக்கிறேன். சரி உறவுகளே, அடுத்து வருகின்ற காணொலியில சந்திக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி கொள்ளுங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம் உறவுகளே.